Welcome friends. இப்போ இந்த பிளான் வந்து 750 ஸ்கொயர் ஃபீட்டு என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன கார் பார்க்கிங், அப்புறம் அதிலேருந்து லிவிங் கம் டைனிங் சேர்ந்து போட்டிருக்காங்க. அதிலே வந்து ஸ்டேர் கேஸ்க்கு போகிறதுக்கு வழி இருக்குது. ஃப்ரண்டில் ஒரு பெட்ரூம் 10க்கு 12. அப்புறம் டைனிங்லேருந்து வாஷ் பேஷின், ஒரு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு. டைனிங்லேருந்து ஒரு சர்வீஸ் ஏரியா மாதிரி பின்னாடி கொடுத்துருக்காங்க. அப்புறம் டைனிங்லேருந்து இன்னொரு பெட்ரூம், டைனிங்லேருந்து கிச்சன் போகிற மாதிரி போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் 24 அடி 6 அங்குலம் outer to outer wall, kitchen to அந்த பெட்ரூம் ஸ்டடி ரூமு போட்டிருக்கிறதுக்கு. இந்த பக்கம் வந்து அந்த ஸ்டடி ரூம் டு அந்த லிவிங்கோடைய அவுட்ரு வால் வரைக்கும் 25 அடி. போர்ட்டிகோ வந்து கொஞ்சம் டயகனலாக இருக்க மாதிரி அந்த இதை காமிச்சிருக்காங்க. பட் நமக்கு ப்ராப்பராக கார் நிற்கணும்னா அது வந்து ரெக்டாங்கிள் அந்த ஷேப்பில் இருக்கணும். ஸோ 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்லர் போட்டு போர்ட்டிகோ போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பக்கம் ஃப்ரண்டில் இருக்க பெட்ரூம் அந்த ஸ்டேர் கேஸோடைய அந்த அவுட்ரு ப்ரொஜெக்ஷன் வால் மாதிரி ஒன்று காமிச்சிருக்காங்க. அது வரைக்கும் 14 அடி அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த பக்கம் கிச்சன்லேருந்து இந்த ஃப்ரண்ட் பெட்ரூம் வரைக்கும் உண்டான அவுட்ரு வால் வந்து 32 அடி 6 அங்குலம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் இப்போ நம்ம அதில் பார்க்கக்கூடிய பிளானு. இப்போ இதில் வந்து இதுக்கு உண்டான elevation எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் அந்த வீட்டுக்கு உண்டான elevation. இது ஒரு ஆங்கிள்லேருந்து இது பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்க்கலாம் நம்ம. அந்த டயகனலாக இருந்த அந்த போர்ட்டிகோ போர்ஷன் பார்த்தா தெரியும். இதில் அந்த காம்பவுண்ட் வாலுமே கொஞ்சம் டயகனலாக அந்த இடத்துல இருக்குது. அந்த கேட் பகுதி மேலே அந்த போர்ட்டிகோவுக்கு மேலே வர்ற அந்த பெறப்பட்ட வால் அந்த பகுதி பார்த்தா எல்லாமே கொஞ்சம் டயகனல் ஷேப்பில் இருக்க மாதிரி தான் அதை போட்டு அதில் டிசைன் பண்ணியிருக்குது. அந்த ஸ்டேர்கேஸ் ஏறி வர அந்த ஹெட்ரூம் பகுதி தான் அந்த விண்டோ தெரிகிற பகுதி. அந்த ஹெட்ரூம் ரூம் தனியாக உங்களுக்கு அதில் தெரியும்.
இது இன்னொரு வியூவில் நம்ம பார்க்குறோம். இந்த வியூவில் பார்த்தாலும் உங்களுக்கு அந்த டயக்னலாக இருக்கிற அந்த போர்ட்டிகோ பகுதி, gate entrance, main living cum dining போகிற டோரு, அதை ஒட்டி இருக்கிற விண்டோ, அப்புறம் அந்த லிவிங் கம் டைனிங் அதில் இருக்கிற விண்டோ, அதுக்கு அடுத்தது ஒரு ஸ்டடி ரூம் பெட்ரூம் இருந்தது, அதில் இருக்கிற விண்டோ. இங்கே ஃப்ரண்டில் பார்த்தா அந்த பெட்ரூம் அதுக்குண்டான விண்டோ, சைடில் கொஞ்சம் அந்த எலிவேஷனுக்காக ஒரு பேட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கலராக இருக்குது. ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி ஒரு கலரும், ஒரு லைட்டு பிங்க் கலர் மாதிரி இருக்குது. பெரப்பட்டு வாலில் ஃபுல்லாக அந்த மேலே வந்து கிரில் வச்சு ஒரு டிசைன் பண்ணியிருக்குது. அந்த ஸ்டேர் கேஸ் ஹெட்ரூமில் வந்து அந்த விண்டோவை வந்து ஒரு ஆர்ச் டைப்பில் போட்டு ஃபிக்ஸட் கிளாஸ் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. டாப் ஆங்கிள்லேருந்து இதை எடுத்திருக்காங்க. இந்த வியூ elevation வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த டயக்னலாக இருக்குது இந்த இடம், காம்பவுண்ட் வால் டயக்னலாக தான் இருக்குது. நம்ம வந்து பில்லர் போட்டு ரெக்டாங்கிளாக 16க்கு 10 போர்ட்டிகோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். பட் அந்த லிவிங் உள்ளே போகிறதுக்கு உண்டான டோரு, விண்டோ, இந்த பெட்ரூமுக்கு உண்டான விண்டோ, மேலே ஹெட்ரூமுக்குள்ளே அந்த விண்டோ, டெரஸ், இந்த மாதிரி எல்லா பொசிஷனும் இதில் இருக்குது, காட்டியிருக்கு. காம்பவுண்ட் வாலில் கூட கொஞ்சம் சிம்பிளாக டிசைன் போட்டிருக்குது. அப்புறம் வந்து இதில் வந்து இன்னொரு வியூவில் வந்து இதை காட்டியிருக்காங்க. கலர் சிம்பிளாக ரெண்டு கலரில் நல்லா இருக்குது. பக்கத்தில் வேறு ஒரு வீடு இருக்க மாதிரியும் அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, சேனல் subscribe பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you friends.